திடீர்னு குதர்க்கமாக ஒரு யோசனை வந்தது, அதே தோணுனதை சொல்லிடுவோம். அம்மா உணவகம்னு இருக்குது, அம்மா மருந்தகம்னு இருக்குது, அம்மா மினி கிளினிக்னு இருக்குது, அம்மா தனி வாட்டர் பாட்டில் கூட இருக்குது. இப்படிலாம் இந்த அம்மா அம்மான்னு சொல்லி நிறையா இருக்குது. ஒருவேளை பின்னால் நாளைக்கு இனிமே கொஞ்சம் காலம் கழித்து விட ஏதாவது ஒரு மாற்றம் வந்ததுன்னா அப்படி மாறுமோ? தாய் மாமா மருந்தகம், தாய் மாமா உணவகம், தாய் மாமா மினி கிளினிக் அப்படிலாம் வருமோ தெரியல. தாய் மாமா வாட்டர் பாட்டில். அப்போ எல்லோரும் உறவு கொண்டாடுறதுனால இப்போ தாய் மாமா, பிறகு கொழுந்தியா, இன்னும் ஒரு ஆட்சி வந்து ஒரு ஆள் வந்தால் பிறகு கொழுந்தியா உணவகம், கொழுந்தியா மருத்துவமனை எல்லாம் வருமோ என்று கூட யோசனையாக இருக்குது. நிறைய சிரிப்பு சிரிப்பாக தமிழ்நாட்டில் நடக்கும். இந்த சிரிப்பு சிரிப்பாக நடக்கிறதுக்கு என்ன காரணம்னா, சிந்தனையே இல்லாத நம்ம தானே. சிந்தனை மலடுகள்னு சொல்லுவாங்கல்ல, சிந்தனை மலடுகள். கஞ்சி குடிப்பதற்கெல்லாம் காரணம் இவையனும் அறிவும் இல்லாருன்னா பாரதி. பாரதியை போல் கழுவி கழுவி ஊற்றுன இவனும் கிடையாது. இன்னைக்கு வரை சிந்திக்கல. கஞ்சி குடிக்க இல்லையடா உனக்கு, அது காரணம் தெரியுமா உனக்கு என்னன்னு? அது காரணமே தெரியலையே. நெஞ்சு பொறுக்குதில்லையே நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால். நெஞ்சு பொறுக்காம தானே கத்தி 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 38 வயசில் இருந்து செத்து போயிட்டான் பாரதி. 39 வயசு மேலே இருக்க முடியல. சமுதாயத்தை பார்க்குறான், இப்படி இருக்கான் ஐயா, சிந்திக்கவே மாட்டேக்கான் ஐயா, சிந்தனை மலடுகளாக இருக்கான் ஐயா என்று சிந்தி சிந்தித்து அவன் போயிட்டான். 39 வயசில் 40 எட்டி பார்க்காம போயிட்டான். ஆனால் இன்னைக்கும் சிந்திக்கலையே நம்ம. யாரோ என்னமா சொன்னால் கைத்தட்டி எங்கள் அப்பா விசில் அடித்து அதுக்கு அங்கிட்டு போய் இங்கிட்டு போய் 500 ரூபா வாங்கிக்கிட்டு பிரியாணி இல்லை அது இல்லைன்னு செத்துக்கிட்டு. அதனால் ஏதோ ஒன்று சொன்னால், அதாவது யார் எதை சொன்னாலும் நீ யோசித்து பாரு. இந்த உலகத்தில் முத முத சொன்னவன் இன்னைக்கு வரைக்கும் யாரும் சொல்லலை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு சொல்லி கொடுத்த வள்ளுவன். இதை சொன்ன வள்ளுவர் பிறந்த நாடு. இந்த உலகத்தில் வேறு யாருமே சொல்லலையே. நான் சொன்னா நம்பிறாடா, உன் மூளையை வச்சு யோசிப்பார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்னா அப்பவும் புரியாதுன்னு, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பரவாயில்ல, யார் சொன்னாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பரவாயில்ல, உன் அறிவை வச்சு யோசிப்பார் உண்மையா பொய்யான்னு. அந்த சொந்த நாட்டில் நம்ம யோசிக்க மாட்டோம்.